இந்த தாத்தாவும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துட்டு இருந்திருப்பாராட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தோட்டத்துக்கு நீரோட்டம் பார்க்க போயிருந்தோம். அந்த ப தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாத்தா நம்ம நீரோட்டம் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் நீரோட்டம் பார்ப்பேன், நானும் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு நாம் சென்டர் பண்ணி கொடுத்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவரும் செக் பண்ணி சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது எந்த ஊரில் நடந்துச்சு, என்ன ஏது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் தரும். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம், அதாவது சோழசிராமணி மொளச்சி சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Devampalaiyam அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அந்த தேவம்பாளையத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் நம்ம ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு சர்வே பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சென்டர் பாயிண்ட் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த என்ன காரணத்தினால செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்த ஒரு மூணு லேயர் நாலு லேயர் கிடச்சிது. அடிஷ்னலாக சிறுமுட்டை ரெண்டு லேயர் கிடச்சிது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லேயர், அதாவது அஞ்சு மட்டத்தை சென்டர் பண்ணி தான் நம்ம மையத்தை நம்ம இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒரு எண்பது டு ஒரு நூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது டு ஒரு இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடைக்கும். தேர்ட் லேயர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பது டு ஒரு நானூற்றி இருபது அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லேயர் கிடைக்கும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதிகபட்சமாக அந்த இடத்த ஒரு ஆறுநூறுன்னு ஒரு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தண்ணி கண்டிப்பாக கேரண்டியாக வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாத்தா பார்த்துட்டு இருந்தார் பக்கத்து தோட்டத்துலேருந்து. அவர் கரெக்டாக நம்ம நீரோட்டம் பார்த்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம முன்னையில் நீரோட்டம் பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போ இந்த இடத்த நானும் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு ஒரு வேப்பங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா கவக்குச்சியாட்டம் ஒடிச்சிக்கிட்டு வந்து அந்த இடத்த அவர் செக் பண்ணி பார்த்தாரு. அவரும் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, அவரும் பார்க்குற மெத்தடில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணியெலாம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மட்டமாக நல்ல மட்டமாக இருக்குது, தண்ணியெலாம் வரும், ஆனால் எத்தனை அடியில் வரும் என்ன ஏதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் தண்ணி நல்ல தண்ணி ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலும் வீடியோ பார்க்கணும், ஏதாவது நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்போம் போர்வெல் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
அப்புறம் பார்த்து சொன்னேன். அது பரவாயில்லைங்க. நல்ல வண்டி விற்க வேண்டி வந்தது கூடையில் வந்துச்சு. அப்புறம் ஒத்துக்கிச்சுங்க ஓரளவுக்கு. இதை வந்துருச்சு பார்த்தீங்களா?